கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல் அடியார்களே, இந்த உலகில் நாம் பார்க்கின்றோம், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்பதாக இந்த உலகத்திலே படைப்புகளிடத்திலே இவைகளை நாம் காண்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த ஆடி மாதம், இந்த ஆடி மாதத்திலே வியாபாரங்கள் கொஞ்சம் தொய்வாக இருக்கும். அந்த வியாபாரத்திலே அவர்கள் லாபங்களை பெறுவதற்காக, அந்த வியாபாரத்திலே லாபங்களை ஈட்டுவதற்காக ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்று மக்களை கவர்வதற்காக இப்படிப்பட்ட இலவசங்களை மக்களுக்கு வழங்கி தங்களுடைய தொழில்கள், வியாபாரங்கள் இவைகளை அவர்கள் பெருக்கிக் கொள்கின்றார்கள். இந்த உலகத்திலே இவைகளை நாம் காண்கின்றோம், பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவன் தனது திருமறையுடைய 14வது அத்தியாயம் சூரத்து இப்ராஹிம் 7வது இறைமறை வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு சொல்லி காண்பிக்கின்றான்: லைன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும். எப்படி சொல்லி காண்பிக்கிறார்? லைன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும். எனக்கு யார் நன்றி செலுத்துவார்களோ, நான் இந்த அடியார்களுக்கு, இந்த மக்களுக்கு நான் வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளை அவர்கள் எண்ணி பார்த்து அந்த அருள் கொடைகளுக்கெல்லாம் யார் நன்றி பாராட்டுவார்களோ, நன்றி செலுத்துவார்களோ, அத்தகைய நன்றி செலுத்தக்கூடிய எல்லா மக்களுக்கும் வல்ல ரப்புல் ஆலமீன் லஅஸீதன்னக்கும், நான் உங்களுக்கு என் புறத்திலிருந்து அனைத்தையும் இலவசமாக தருகின்றேன்.
நன்றி செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லாவற்றையும் அவன் இலவசமாக வழங்குகின்றான், அவன் தருகின்றான் என்று சொல்லக்கூடிய இந்த செய்தியை நாம் இறைமறையின் வாயிலாக அதனை நாம் நன்கு அறிகின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதன் ஐவேளையும் இறைவனை தொழுகின்றான், இறைவனை வழிபடுகின்றான், இறைவனை வணங்குகின்றான் என்றால் அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு உடல் ஆரோக்கியத்தை, உடல் நச்சுகத்தை அல்லாஹ் இலவசமாக தருகின்றான். இன்றைய தினம் நாம் பார்க்கின்றோம், கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனையோ நபர்கள் இஸ்லாமிய நபர்களாக இருக்கட்டும், இல்ல மாற்று மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், வியாதியின் காரணமாக ஆஸ்பத்திரியும் வீடுமாக, மெடிக்கலும் வீடுமாக இருக்கக்கூடிய மக்களை நாம் பார்க்கின்றோம். தாங்கள் சம்பாதிக்கக்கூடிய, தாங்கள் உழைக்கக்கூடிய அந்த உழைப்பிலிருந்து வரக்கூடிய அந்த பொருளாதாரத்தை ஆஸ்பத்திரிக்கும் மெடிக்கலுக்கும் அவர்கள் தூக்கி கொடுக்கக்கூடிய அந்த காசை ஆஸ்பத்திரிக்கும் மெடிக்கலுக்கும் தூக்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்ட சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் அழகாக சொல்லி காண்பிக்கின்றான். மன் அமில சாலிஹன் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபத்தன். யார் ஈமான் கொண்டு நல் அமல்கள் செய்வார்களோ அவர்களுக்கு நான் இந்த உலகிலே உடல் ஆரோக்கியத்துடன் கூடிய, உடல் நச்சுகத்துடன் கூடிய வாழ்வாதாரத்தை அந்த மனிதர்களுக்கு நான் வழங்குகின்றேன், தருகின்றேன் என்று அல்லாஹ் தஆலா திருமறையிலே அழகாக சொல்லி காண்பிக்கின்றார். மேலும் நாம் பார்க்கின்றோம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காண்பிப்பார்கள். அதிகாலை நேரத்திலே பரக்கத்து இருக்கிறது. இன்னும் அதிகாலையிலே யார் எழுந்து இறை கடமையை நிறைவு செய்வதற்காக வேண்டி இறை இல்லம் நோக்கி வருவார்களோ அத்தகைய மனிதர்கள் நடந்து வருகின்ற பொழுது அந்த அதிகாலை நேரத்து அந்த காற்று அந்த மனிதனுடைய மேனியிலே படுகின்றது.
அந்த காற்றின் காரணமாக அவருடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அந்த காற்று வழங்குகிறது. அந்த காற்று உடல் ஆரோக்கியத்தை அந்த மனிதனுக்கு தருகின்றது என்பதாக நாம் மாணவியுடைய வழிமொழியை நாம் பார்க்கின்றோம். இன்று அதைத்தான் விஞ்ஞானம் கண்டுபிடித்து சொல்லுகின்றது. யார் சூரிய ஒளி பட்டு அதற்கு பிறகு எழுந்திருப்பார்களோ அவருடைய மேனியிலே அவர் அத்தகைய மனிதர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உறைந்து விடுகின்றது. நாம் அறிவியல் சொல்லக்கூடிய இந்த கூற்றை பார்க்கின்றோம். ஆக இறைவனை நாம் வணங்குவதின் மூலமாக, இறைவனை நாம் ஐவேளையும் பேணி தொழுவதின் மூலமாக வல்ல ரப்புல் ஆலமீன் முதலாவதாக நமக்கு உடல் நச்சுகத்தை, உடல் ஆப்பியத்தை, உடல் ஆரோக்கியத்தை அவன் இலவசமாக தருகின்றான். இந்த உடல் ஆரோக்கியத்தை நாம் எங்கும் போய் வாங்க முடியாது. மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவாக்களில் அதிகமானது அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஆஃபியா ஃபித் துன்யா வல் ஆகிரா. யா அல்லாஹ், எங்களுக்கு இவ்வுடல் நச்சுகத்தை, உடல் ஆப்பியத்தை, உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக இவ்வுலகிலும் நாளை மறு உலகிலும் என்று சொல்லக்கூடிய இந்த துவாவைத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக துவா செய்திருக்கின்றார்கள். இன்றைக்கு நோய் இல்லாத, வியாதி இல்லாத மனிதர்களை காண்பது மிகவும் அரிதாக இருக்குகின்றது. நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி காமிக்கின்றேன். யாரையும் கோபம் மூட்டும் சொல்லாக, செயலாக, சொல்லாக அல்லாது. இன்றைய தினம் சேரியிலே உட்கார்ந்து தொழக்கூடிய நபர்களை பார்க்கின்றோம். சேரியிலே உட்கார்ந்து தொழக்கூடிய நபர்களை பார்க்கின்றோம். ஏன் சேரியிலே உட்கார்ந்து தொழுக வேண்டும்? அல்லாஹ் கொடுத்த இந்த உடல் ஆரோக்கியத்தை, அல்லாஹ் கொடுத்த இந்த உடல் ஆரோக்கியத்தை அந்த ஐவேளை தொழுகையில் இவர் பேணுதலாக ஒவ்வொரு வக்திலும் இமாம் ஜமாஅத்தோடு அவர் நிறைவு செய்வாரேயானால் அவர் 90 வயதானாலும் சரி சேரியிலே உட்கார்ந்து தொழக்கூடிய நிலைமை அவருக்கு ஏற்படாது.
நிதர்சனமாக பார்க்கிறோம். இன்றைய காலகட்டத்திலே 90-100 வயதை தாண்டியும் நல்ல ஆரோக்கியமாக திடகாத்திரமாக நடக்கக்கூடிய, தன் சுய தேவைகளை தாங்களே செய்து கொள்ளக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கின்றோம். அந்த மனிதர்களிடத்திலே இறை வணக்கம், இறை வழிபாடு என்கின்ற ஒரு செயல் இருப்பதின் காரணமாக அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்டதொரு வாக்கியத்தை அவர்களுக்கு வழங்குகின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், எனக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்கள் யார் யாரெல்லாம் எனக்கு நான் அவர்களுக்கு செய்திருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகளை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துவார்களோ அத்தகைய மனிதர்களுக்கு எல்லாம் நான் அதிகமாக்கி தருகின்றேன். உடல் ஆரோக்கியத்தை முதலாவதாக நான் இலவசமாக தருகின்றேன் என்று எந்த விதமான கைதும் இல்லாமல் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காமிக்கின்றான். இன்னும் அல்லாஹ் திருமறையிலே சில விஷயங்களை சொல்லி காமிப்பான். கல்வியை பற்றி சொல்லுகின்ற பொழுது, நான் யாருக்கு நாடுகின்றேனோ அவர்களுக்கு கல்வி ஞானத்தை அதிகமாக்கி தருவேன். நான் யாருக்கு நாடுகின்றேனோ அவர்களுக்கு ஹிதாயத்தை வழங்குவேன். நான் யாருக்கு நாடுகின்றேனோ அவர்களுக்கு ஆண் குழந்தைகள், நான் யாருக்கு நாடுகின்றேனோ அவர்களுக்கு பெண் குழந்தைகள், நான் யாருக்கு நாடுகின்றேனோ அவர்களுக்கு ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள், நான் யாருக்கு நாடுகின்றேனோ அவர்களுக்கு எதுவுமே இல்லாமல் ஆக்கி விடுவேன். நான் யாரை நாடுகின்றேனோ அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்குவேன். நான் யாரை நாடுகின்றேனோ அவர்களை கண்ணியப்படுத்துவேன் என்று அல்லாஹ் தஆலா இவைகளை எல்லாம் மண் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை போட்டு அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றார். ஆனால் எனக்கு யார் நன்றி செலுத்துவார்களோ அத்தகைய மக்கள் அனைவர்களுக்கும் லயின் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், நான் அதிகமாக்கி தருவேன் என்று சொல்லுகின்றான் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இந்த இலவசம், அல்லாஹ் தான் இந்த உலகத்திலே இந்த பூமியிலே மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் படைத்தது அவனை வணங்குவதற்காக வேண்டிய அன்றி வேறில்லை. அவனை வணங்கினால் நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் இலவசம் உடல் ஆரோக்கியம். இரண்டாவது இறைவனால் இறக்கி வைக்கப்பட்ட இறைமறை, வான்மறை, உலக பொதுமறை, இந்த திருமறையை யார் எடுத்து ஓதுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இரண்டாவதாக வழங்கக்கூடிய இலவசம் என்ன தெரியுமா? கண் பார்வை.
கண்ணின் மூலமாக ஒளியை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இலவசமாக வழங்குகின்றார். இன்றைய தினம் நம்முடைய கண்ணிலே பார்வை இல்லை, பார்வை குறைவு, தூரத்து பார்வை, கிட்டத்து பார்வை என்பதாக நாம் என்ன செய்கின்றோம்? பார்வை குறைவினால் கண்ணாடி அணிகின்றோம். இன்னொரு கேள்வியை இங்கு நீங்கள் கேட்பீர்கள், அவரால் நீங்களும் தான் கண்ணாடி அணிந்திருக்கிறீர்கள் என்பதாக. ஆக நான் கண்ணாடி அணிந்திருக்கிறேன், ஆனால் இந்த கண்ணாடி நான் மதரசாவில் ஓதுகின்ற காலத்தில், மதரசாவில் ஓதுகின்ற ஆரம்ப காலம் கிட்டத்தட்ட 85ஆம் ஆண்டு, 85 86 அப்போ டெஸ்ட் பண்ணி போட்ட பவர் தான். இன்ன வரைக்கும் நான் கண்ணாடிக்காக வேண்டி என்ன செய்யவில்லை, எத்தனை பவர் என்பதாக செக் பண்ணி நான் அந்த கிளாஸை மாற்றவில்லை. முதன் முதலாக அந்த பார்வையை நான் டெஸ்ட் பண்ணி போட்டது எப்படி இருக்கின்றதோ அதே போன்றுதான் அந்த பார்வை இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய அந்த கலாம் ஷரீஃபை அதிகம் அதிகம் ஓதுவதுதான். இப்ப குர்ஆனை ஓதுகின்ற பொழுது இந்த கண்ணிலே கண்ணாடி இருக்காது. கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு வெறும் கண்ணோடு தான் என்ன செய்யறது, குர்ஆனை நாம். இது போன்று இந்த கண் கொண்டு யார் யாரெல்லாம் அருள்மறை, இறைமறை, வான்மறை, உலக பொதுமறை அந்த திருமறையை ஓதுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆன் இருக்கக்கூடிய ஒளி கண்ணுக்கு வந்து விடுகின்றது. நூறு நாளா நூறு என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப அல்லாஹ் அந்த இறைமறையை ஓதுவதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய இரண்டாவது இலவசம் கண் ஒளி. நமக்கு கண்ணிலே பார்வை அல்லாஹ் தஆலா இது இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய இரண்டாவது இலவசம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நன்றியோடு நாம் நடக்க வேண்டும், இல்லைங்களா? நன்றி செலுத்த வேண்டும். அது மக்களுக்காக இருந்தாலும் சரி, இறைவனுக்காக இருந்தாலும் சரி. இப்ப இறைவனுக்கு வார்த்தைகளிலே மிக பிடித்தமான வார்த்தை எது தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதுதான். அல்லாஹ்வுக்கு நாம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளிலே அவனுக்கு மிக பிரியமான வார்த்தை எது? அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது. அந்த அடிப்படையிலே கண்ணியத்திற்குரியவர்களே, நான் இந்த ரஹமத்புரம் ஜம்ஜம் பள்ளியுடைய மஹல்லாவாசி தாய்மார்களுக்கு நான் நன்றியினை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
என்ன தெரியுமா? இங்கு நான் வந்து இமாமாக பள்ளிக்கு வந்தவுடன் என்ன யார் என்று இந்த மக்களுக்கு தெரியாது, நான் எந்த ஊர்ல வந்திருக்கேன்னு தெரியாது, இல்லைங்களா? பள்ளிக்கு இமாம் வந்திருக்கிறாங்க அப்படின்ற உடனே தாய்மார்கள் தம்முடைய இல்லங்களிலிருந்து உணவு கொடுத்து விடுகின்றார்கள். மூன்று வேளையிலும் இமாமுக்கு உணவை அனுப்பி வைக்கின்றார்கள். மாஷா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். பெருமானாருடைய மணிமொழியை பார்க்கின்றோம். யார் உணவு உண்டு விட்டு அந்த உணவை சாப்பிட்டு விட்டு நன்றி செலுத்துவார்களோ, அல்லாஹ் தான் நன்றி செலுத்திய பிறகு அவர்கள் கேட்கக்கூடிய அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்கின்றான் என்பதாக மாநபியுடைய மணிமொழி நமக்கு எடுத்துரைக்கிறது. அந்த அடிப்படையிலே நான் இந்த தாய்மார்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், நன்றி சொல்லிக் கொள்கின்றேன். நான் ஒரு இடத்திலே பணி செய்தேன். அந்த இடத்திலே மதியமும் இரவும் தான் சாப்பாடு, காலை உணவு கிடையாது. அப்ப காலை உணவு என்ன செய்யறது? நோம்பு வச்சுக்கிறீங்களா? காலை உணவு என்ன செய்வாங்க? என்ன செய்வாங்க? நோம்பு வச்சுக்கிறீங்களா சொல்லுங்க இல்லைங்களா? இப்ப காலை உணவு என்ன செய்யணும்? நோம்பு வச்சுக்கிறோம். சுப்ஹானல்லாஹ், மாஷா அல்லாஹ். இங்கு வந்த பிறகு நான் எண்ணி பார்க்கின்றேன், இந்த தாய்மார்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். கால நாஸ்டாவே நோம்பு வைங்க அப்படின்னு சொன்ன இடத்துல இருந்து இங்கு அந்த காலை உணவு அதிலே ஒன்றுக்கு இரண்டாக அல்லாஹ் சொல்லி காமிக்கிற பாருங்க, நீங்க நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அதிகமாக்கி தருவேன், அதை இரட்டிப்பாக்கி தருவேன், பன்மடமாக ஆக்கி தருவேன். இப்ப கால நாஸ்டாவே இரண்டு, புரியுதுங்களா? சுப்ஹானல்லாஹ். நான் ஒரு தாய்மார்ட்ட சொல்லி கூட அனுப்புனேன், அம்மா எனக்கு இவ்வளவு வேணும்னா நீங்க சாப்பாடு கொடுக்காதீங்க, நான் சாப்பிட முடியாது, குறைச்சிக்கிறீங்க அப்படின்னு. இப்ப அந்த அம்மா அப்படியே கேட்டு போனாங்க. இப்ப நைட்ல உங்களுக்கு அசாத்து நான் ரெண்டே ரெண்டு சப்பாத்தி கொடுத்துருக்கோம் கேட்டு போயிட்டு மட்டும் என்ன செய்யறாங்க, மூணை கொடுத்து விடுறாங்க. இப்ப தாய்மார்கள் இந்த பள்ளியிலே பணி செய்யக்கூடிய இமாமுக்கு உணவை தாராளமாக வழங்குகின்றார்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக. அந்த தாய்மார்கள் அந்த உணவை தயாரிப்பதற்காக அதை எவ்வளவு சிரமம் எடுத்துக் கொண்டதை செய்வார்கள். அல்லாஹ் அந்த தாய்மார்களை புரிந்து கொள்வார்களாக. இப்படி யார் நன்றி சொல்வார்களோ அல்லாஹ் தஆலா நன்றி சொல்லக்கூடியவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றார். அதுபோன்று நாம் நன்றி சொல்வோமேயானால், நன்றி செலுத்துவோமேயானால் அல்லாஹ் தஆலா நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அருள் கொடைகளை அல்லாஹ் நிரந்தரமாக ஆக்குகின்றான். இதற்கு உதாரணம் சொல்லி நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். அதாவது ஈசா நபியுடைய காலகட்டத்தில் 3 நபர்களை அல்லாஹ் தஆலா சோதிப்பதற்காக ஒரு மலக்கை அனுப்பி வைக்கிறார். பெருமானார் இந்த ஹதீஸை சஹாபாக்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஒரு மலக்கு வந்து வராங்க, அங்கேருந்து வந்து ஒரு குஷ்டரோகம், கையெல்லாம் குஷ்டரோகம், புரியுதுங்களா? அவர்கிட்ட வந்து கேட்கிறாங்க. அவர் ரொம்ப கஷ்டப்படுறார். உங்களுக்கு ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, எனக்கு அந்த குஷ்டரோகம் நீங்கணும் அப்படின்ட்டு என்ன செய்ய அவர் சொல்றாரு. அப்படியா, ஒரு கையை தடவுறாங்க, குஷ்டரோகம் நீங்கி விடுகின்றது. அடுத்து இன்னொரு மனிதர்கிட்ட வர்றாங்க. அவருக்கு முடி இல்லை மண்டையில வழுக்கத்தலை. அவரு வந்து என்னங்க அப்படின்னு, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, மக்கள் என்னை யாருமே என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, என்னை ஒரு மாதிரியா பார்க்கறாங்க, வழுக்கத்தலை வழுக்கத்தலை கேள்வி பண்றாங்க. அப்படியா, தலையில கை வச்சு என்ன செய்வாங்க, அவருக்கு தலையில முடி வந்துடும். அடுத்து இன்னொரு மனிதர் கண் பார்வை இழந்தவர், அவற்றை வர்றாங்க. அவற்றை வந்து உங்களுக்கு என்ன தேவை? அம்மா எனக்கு கண் பார்வை கிடைச்சிச்சுன்னா நான் வியாபாரத்துக்கு போகிறேன், சம்பாதிப்பேன், இந்த மாதிரி போன நான் நல்லா செய்யல அப்படின்னு சொல்றாரு. கண்ணை கை வச்சு என்ன செய்றாங்க, கண்ணை தடவுனவுடன் கண் பார்வை வந்து விடுகின்றது, ஒளி பெற்று விடுகின்றார்கள். கொஞ்ச காலம் கழிக்குகிறது, அதே மலக்கு மீண்டும் திரும்பவும் அந்த குஷ்டரோகம் அந்த மனிதத்தில் வருகின்றார்கள். வந்து ஏதாவது நீ எனக்கு என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. கேட்கின்ற பொழுது அவர் என்ன செய்கிறாரு, உதவி செய்ய மறுத்து விடுகின்றார். அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் முன்னால் இருந்த உங்களுடைய நிலைகளை எண்ணி பாருங்கள் என்பதாக. அவர் சொல்லுவாங்க, எப்படி இருந்தா இப்படிதான் இருந்தேன். அப்படியா, முன்பு நீங்க எப்படி உங்களுக்கு தெரியல, முன்பு உள்ள நிலைக்கு நீங்க மாறிடலாமா அப்படின்னு என்ன கையை தொடர்பாக முன்பு மாதிரி அவர் குற்றவாளி ஆயிட்டார். அதுபோன்று வாழ்க்கை தலை மனிதனிடத்தில் வருகின்றார்கள். அவரிடத்திலே வந்து கேட்டு பார்ப்பாங்க, அவர் ஒன்றும் செய்ய மாட்டார்கள். இப்ப அவரையும் முன்பு போல வழுக்கு தலைக்கு மாற்றி விட்டுருவாங்க. அவர் திரும்ப அந்த கண் பார்வை இழந்தவிடத்தில் வர்றாங்க. வந்த உடனே எனக்கு ஏதாவது கொடுங்கன்னு அவர் நினைக்கிறார். தாராளமான முறையிலே அவருக்கு உதவி செய்கின்றார். நான் கண் பார்வை இல்லாமல் இருந்தேன், எனக்கு அல்லாஹ்வுடைய அருளினால் கண் பார்வை கிடைத்தது, இன்று நான் நன்றாக இருக்கிறேன் என்பதால் சொன்ன உடனே அவரிடத்தில் இருந்த அந்த அருட்கொடைகளை, அவருடைய அந்த கண் பார்வை அப்படி நிலைக்குகின்றது. இந்த அருட்கொடைகளும் அல்லாஹ் அதை நிலைக்க செய்து விட்டார். இப்படி யார் இறைவனுக்கு நன்றி செலுத்துவார்களோ அல்லாஹ் வழங்கிய அந்த அருட்கொடைகளை எண்ணி பார்த்து அந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்கள் அல்லாஹ் தஆலா அருட்கொடைகளை ஒரு பொழுதும் என்ன செய்ய மாட்டான், அதை குறைத்து விட மாட்டான். அல்லாஹ் அதிகமாக்கித்தான் தருவார். அந்த அடிப்படையிலே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல் அடியார்களாக நாம் இந்த உலகிலே நாம் வாழ வேண்டும். நமக்கு ஒரு துன்பங்கள், ஒரு துயரங்கள், சோதனைகள் ஏற்படுகிறது என்றால் அதற்கு காரணம் நாம் தான் காரணம், இறைவன் காரணம் அல்ல.
நாம செஞ்ச தவறினால அல்லாஹ் என்ன செஞ்சான்? நம்மளை சோதனைக்கு உட்படுத்துகின்றான், சோதனைக்கு உள்ளாக்குகின்றான். இப்ப இறைவனை வணங்கி வழிபட்டு நாம் வருவோமே என்றால் அல்லாஹ் தஆலா புறத்திலிருந்து நமக்கு எவ்வளவோ அருட்கொடைகளை இலவசமாக வழங்குவதற்கு அவன் தயாராக இருக்குகின்றான். இந்த இலவசங்களை நாம் பெறுவதற்கு தயாராக இருக்குகின்றோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அதிகாலை இமாம் ஜமாத்தோடு சுபுஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு யார் வியாபாரத்துக்கு கிளம்பி செல்வார்களோ அவருடைய தொழிலிலே அல்லாஹ் பரக்கத்தை செய்கின்றான். அவருடைய தொழிலிலே அல்லாஹ் என்ன செய்கிறான்? பரக்கத்தை வழங்குகின்றான். இப்ப இன்றைக்கு நாம எத்தனை மணிக்கு தான் எந்திரிக்கிறோம்? சுபுஹ் தொழுகையை தொழுவது கிடையாது. சூரியன் உதித்த பின்னாடி தான் நாம் என்ன செய்கிறோம்? எந்திரித்து வியாபாரமா இருக்கட்டும் எங்கேயா இருக்கட்டும் நாம் கிளம்பி செல்கின்றோம். அது என்ன இல்லை? பரக்கத்து இல்லை. அல்லாஹ் தஆலா நாம் அவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருள் அலைகளுக்கு அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா நம் சமுதாய மக்கள் அனைவர்களையும் அல்லாஹ் வாழ செய்திடுவானாக. நம் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு எல்லாவற்றையும் இலவசமாக தருகின்றான். நான் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் கண் பார்வையும் இவற்றை மட்டும்தான் நான் சொல்லி காமித்திருக்கின்றேன். இன்னும் இறைவனால் நமக்கு கிடைக்கக்கூடிய தொழில் துறைகள், விவசாயங்கள், விளை நிலங்கள் அவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிறிய அளவாக இருப்பினும் அந்த சிறிய தொகைக்கும் நாம் நன்றி செலுத்துவோமையானால் அல்லாஹு தாலா அதையும் பன்மடங்காக ரெட்டிப்பாக ஆக்கி தருவான். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இறைவன் புறத்திலிருந்து நமக்கு வழங்கப்படக்கூடிய அந்த இலவசங்களை நாம் பெறுவோம். இலவசங்களை அவன் தருவதற்கு தயாராக இருக்கிறான். அதை நாம் வாங்குவதற்கு தயாராகக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக இறைவனை வணங்கி வழிபட்டு அவன் புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வழங்கக்கூடிய அந்த இலவசங்களை நாம் பெறுகின்ற நன்மக்களாக மேன்மக்களாக வல்ல ரப்புல் ஆலமீன் நம் சமுதாய மக்கள் அனைவர்களையும் அந்த ஆக்கி அருள்புரிவானாகவும் என்கின்ற துவாவுடன் எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.